ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தஞ்சாவூர் பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு. அதுக்கு முதல்ல நான் பருப்பு எடுத்து ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதுலேயே நம்ம சோம்பு பூண்டு பட்டை கிராம்பு போட்டு வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம்.
கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு.
அரைச்சி வச்சுட்டேன். இதில் நம்ம முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை கழுவி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் போட்டுடலாம். அடுத்து இந்த பாருங்க, வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்கேன், கொத்தமல்லி கருவேப்பிலை நறுக்கி வச்சிருக்கேன், தேங்காய் கொஞ்சம் நறுக்கி வச்சிருக்கேன். இதையும் நம்ம அதில் போட்டு கலந்துடலாம். தேங்காய், வெங்காயம், கொஞ்சம் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் உப்பு, உப்பு போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அவ்வளவுதான். இதை இப்ப போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து உருண்டை உருட்டி வச்சுக்கலாம். உருண்டையை இட்லி பாத்திரத்துல வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். உருண்டை பிடிச்சு வச்சுட்டேன். இதை நம்ம அப்படியே இட்லி பாத்திரத்துல அந்த தட்டுல நல்லெண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் இதை அடுக்கி நல்லா வேக வச்சு எடுத்துடணும். சரிங்களா? உருண்டை நல்லா அவிச்சு எடுத்துட்டேன். பாருங்க, உருண்டை நல்லா வெந்துருச்சு, அவிச்சு எடுத்துட்டேன். இப்போ அதுக்கு குழம்பு தாளிக்கிறதுக்கு குழம்பு கூட்டல் ரெடி பண்ணிடலாம். இப்போ முதல்ல அதுக்கு குழம்பு மிளகாத்தூள், நாங்கள் குழம்பு மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுவோம், போட்டுக்கலாம். போட்டேன். அடுத்து கொஞ்சம் மஞ்சத்தூள். இது ஆல்ரெடி நான் தேங்காயில் தக்காளி போட்டு அரைச்சி வச்சிருக்கேன். இப்போ கொஞ்சம் கல் உப்பு, குழம்பு கூட்டல் ரெடி பண்ணிட்டேன். அடுத்து இப்போ தாளிக்கிறதுக்கு அதுக்கு தேவையான பொருட்கள் சோம்பு, பட்டை கிராம்பு, கொஞ்சம் பூண்டு தட்டி வச்சிருக்கேன். வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி வச்சிருக்கேன். தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். முருங்கைக்காய் ஒரு 2 முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சிருக்கேன். இன்னும் நம்ம எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். நல்லா சூடாக்கி வச்சிருக்கேன். இப்போ முதல்ல நம்ம சோம்பு, பட்டை, கிராம்பு போட்டு தாளிச்சிடலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, அவ்வளோதான். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கணும். அவ்வளோதான், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. முருங்கைக்காயை போட்டுக்கலாம். இதுவும் நல்லா வதங்கணும்.
இப்போ முருங்கைக்காவும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அந்த குழம்பு கூட்டை எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு பங்கு உருண்டையை போட்டுடலாம். ஏன்னா மொத்தமாக எல்லாத்தையும் போட்டால் உருண்டை உடைஞ்சிரும். இப்போ திரும்ப இன்னொரு ரவுண்டு உருண்டையும் போட்டுடலாம். இப்போ நல்லா இதுவும் ஒரு 2 கொதி வந்தோடனே கொத்தமல்லி போட்டு ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாம். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. அவ்வளோதாங்க, கொத்தமல்லி இலை போட்டு இறக்கிட்டேன். இப்போ இந்த தஞ்சாவூர் உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.